அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்கு. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் அப்படின்ற திருநாமம் தான். மகாதேவன் அப்படின்னா கடவுள்கள் எல்லாருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்ற பொருள். சிவாய நம என சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கர்ம வினைகளிலிருந்தும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள்தான் இந்த வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள். மகா சிவராத்திரி நாள்ல சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அதுபோல் நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியோட வழிபட்டோம்னா நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள்தான் இந்த மகா சிவராத்திரி விரத நாளாகும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது மகா சிவராத்திரி விரதம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணிய நாள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில் வருவதை மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடுகிறோம். நாடு முழுவதும் சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்று. முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இனி சிவராத்திரி எப்போது கொண்டாடப்பட வேண்டும் இந்த வருடத்தில் அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த வருடம் மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. ஆம், நாளைக்கு தாங்க. அன்னைக்கு இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி இருக்கு. இதனால மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு அப்புறம்தான் சிவராத்திரி பூஜையை துவங்கணும். சூரிய பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும். தேய்பிறை சதுர்த்தசி திதியை மகாநிசி என்று குறிப்பிடுவதுண்டு. அதாவது அமாவாசைக்கு முன்பு வரும் இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு மணி முதல் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரையிலான காலம். இந்த நேரத்தில் சிவபூஜை செய்வது மிக உயர்வானது. சந்திராயனம் எனப்படும் சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில் மாசி மாதத்தை மகா மாதம் என்று கூறுவார்கள். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கிறோம். பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்ற நாளைதான் நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். ராத்திரி என்றால் பொதுவாக இரவு பொழுதை குறிக்கும் என்பார்கள்.
ஆனால் ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்றும் பொருளுண்டு. உலகின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதாலேயே மகா சிவராத்திரி இத்தனை சிறப்புடையதாக கருதப்படுகிறது. சிவனை நம்முள் உணர்ந்து நமக்குள் இருக்கும் சிவத்தன்மை வெளிப்படும் நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதமிருந்து சிவபூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலன்களை தரக்கூடியது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மகா சிவராத்திரி அன்று இரவு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாம் காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாம் காலத்தில் தேவர்களும், நான்காம் காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட பிற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையும் காலம். என்ன சொந்தங்களே, சிவராத்திரி எப்போ எந்த நேரத்துல வருது அப்படிங்கறத இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த சிவராத்திரிக்கு நீங்க எந்த சிவன் கோயில் போக போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நமது அடுத்த வீடியோவுல மகா சிவராத்திரி விரதம் இருக்கிற முறையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சரிங்க சொந்தங்களே, திரும்பவும் உங்களை நான் மகா சிவராத்திரி நாள்ல எப்படி விரதம் இருக்கணும், அதற்கான முறை என்ன அப்படின்ற வீடியோவோட சீக்கிரத்திலேயே சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.